இந்த வீடியோ மட்டும் பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும். இவர் மாதிரி ஒரு லவ் ஸ்டோரியை உலகத்திலேயே அவனாலையும் கேட்க முடியாது. கேளுங்க.
நான் ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் போட்டு வரும்போது அவனும் என் யூனிஃபார்ம் போட்டு வந்தான். அப்பயே லவ் இல்லையோ? நான் லஞ்சில் உட்காந்து சாப்பிடும்போது அவனும் சாப்பிட்டான். அப்பயே லவ் இல்லையோ? நான் சண்டே ஸ்கூலுக்கு போகாத போது அவனையும் போகாம லீவ் போட்டான். அப்பயே லவ் இல்லையோ? இல்ல.
சண்டே ஸ்கூல் லீவுன்னா எல்லாருக்கும் தான் லீவாக இருக்கும். அவளும் லீவ் போட்டாளா? அரே சாலா, யாருப்பா நீங்களாம்?
விட்டு போன உன் இதயம் கல்லா என்ன, ஏண்டி விட்டு போன நிஜமா புரியலடி.
அருமைடா. பக்கத்துல இருக்கிற பையன் நீ அந்த பையனாலேயே சிரிப்பு தாங்க முடியல, அவன் அந்த பையனே சிரிக்கிறான். அரே சாலா, என்னையா எடுக்கிறீங்க? வேற லெவலுப்பா வீடியோ. அப்படியே இந்த வீடியோவும் பாருங்க. இந்த வீடியோ எனக்குலாம் பார்த்துட்டு சிரிப்பை அடக்கவும் முடியல. வச்சு செய்கிறாங்க நம்ம வாட்டர் மலனை. இவரும் வச்சு செஞ்சுட்டு இருக்காரு, பிக் பாஸே வச்சு செய்யறாரு, பார்த்த இடத்துல எல்லாம் கண்டென்ட் கொடுக்குறாரு. பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். அப்படியே இதையும் பாருங்க.
ஆமா வாசு, எங்க பதில் வந்துட்டு அத்தான்.
திவாகர், பதில காட்டுங்க. பிக் பாஸ் வீட்டாருக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இல்ல, ஈஸியா கண்டுபிடிச்சிட்டீங்களா?
தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன்.
ஏ வேற லெவலு. பார்த்த இடத்துல எல்லாம் கலாய் போடுறாங்க. வேற மாதிரி, வேற லெவலு. இந்த மாதிரிலாம் எப்படிடா ஷார்ட்ஸ் எடிட் பண்ணிட்டு யாரு சாலா. உள்ள பிக் பாஸ்ல வேற லெவலில் இருக்கும் போல இருக்கு. உள்ள உள்ள இருந்து வெளியே பார்க்க நல்லா தான் இருக்கு. உள்ள என்ன என்னென்ன கதைலாம் நடக்குது யாருக்கு தெரியும். நல்லா தான் இருக்கு. இந்த வீடியோ பாருங்க, மஜாவா இருக்கும். இந்த மாதிரி வீடியோலாம் எங்கிருந்தா பிடிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், உங்களுக்கும் சேர்த்து காட்டலாம்னு தான் காட்டுறேன். இந்த வீடியோவில் வந்து எனக்கே என்ன பண்ணுறாங்கன்னு தெரில, ஆனால் பார்த்தேன், கரெக்டாக புரியலை. நல்லா தான் இருக்குது, பாருங்கள்.